TubeTamil வணக்கம். இந்த அம்பலவாணர் கலையரங்கத்தை பார்த்ததும் அப்படியே ஸ்தம்பித்து நின்றுவிட்டோம். இன்று கலைகளை ஆற்றுவதற்கு சரியான மண்டபங்கள் இல்லாமல் புலம்பெயர் நாடுகளில் கலைஞர்கள் படுகின்ற அவலத்தை பார்க்கின்ற பொழுது புங்குடுதீவில் வாழுகின்ற மக்கள் இலவசமாக அல்லது குறைந்த செலவில் தங்களுடைய கலைகளை ஆற்றுவதற்காக அம்பலவாணர் கலையரங்கம் என்கின்ற இந்த கலையரங்கத்தை இரண்டு சகோதரர்கள் அவர்களுடைய சிலைகள் வெளியே இருக்கின்றன, அமைக்கப்பட்டிருக்கின்றது. சங்கீதத்தில் சாதனை படைத்து கொண்டு இருக்கின்ற திரு பொன் சுந்தர்லிங்கம் அவர்களுடைய தலைமையிலே செயலாளர் திரு சதாசிவம் அவர்கள் இங்கே அருகே நின்று கனடாவிலிருந்து வருகை தந்திருக்கின்றார். கடந்த நான்கு மாதங்களாக இங்கே நின்று இந்த பணிகளை முன்னெடுத்து மறுபடியும் சென்று வர இருப்பதாக கூறுகின்றார். இந்த கட்டிடத்திற்கு அருகே திருப்பூங்குடி வி கே ஆறுமுகம் வில்லிசை கலைஞர், நான் சிறுவனாக இருக்கின்ற பொழுது வல்வை சிதம்பரா கல்லூரியிலே அவர் ஆற்றிய சரஸ்வதி பூசை கால வில்லு பாட்டினுடைய நினைவுகள் இன்றும் அழியாத ஓவியங்களாக மனதில் இருக்கின்றது. அவர் அருகில் இருக்கின்ற இடம் இருக்கின்றது என்பது ஆனந்தம் தருகின்றது. இதனுடைய மறுபக்கமாக வித்துவான் சி ஆறுமுகம் அவர்கள் வாழ்ந்த இடம் இருக்கின்றது. இப்படி பல கலைஞர்களும் அறிஞர்களும் மேதைகளும் இந்த புங்குடுதீவு மண்ணில் உருவாகி இருக்கின்றார்கள். இந்த மேடையிலே ஒலி வாங்கிகள் அனைத்து இடங்களுக்கும் பொருத்தப்பட்டிருக்கின்றது. முன்புறம் இருந்து கடைசியில் இருப்பவர் கேட்கும் வரையாக ஒலிபெருக்கிகள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு இடங்களிலும் தொலைக்காட்சி திரை பொருத்தப்பட்டிருக்கின்றது. இங்கு நடைபெறும் நிகழ்வுகளை சிறப்பாக பார்ப்பதற்கேற்ற வேலைகளையும் எப்படி ஒலியை கடைசி வரை கொண்டு செல்லலாம் என்பதையும் கலைஞர்கள், தேர்ந்த கலைஞர்கள் அறிந்து இதை அமைத்திருக்கின்றார்கள். இந்த மண்ணில் இப்படி ஒரு அரங்கத்தை அமைத்து அதன் மூலமாக கலை வளர்த்து கொண்டிருக்கின்ற இவர்களுடைய பணி உலகம் முழுவதிலும் நாம் பார்த்து மெய் சிலிர்க்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. தையல் வகுப்புகள் நடைபெறுகின்றன. எப்படியெல்லாம் இந்த சமூகத்தை முன்னேற்ற முடியுமோ அப்படியெல்லாம் முன்னேற்றுவதற்கு ஆலயம் இல்லாமல் கலைக்கூடத்தை வைத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது மிக முக்கியமான ஒரு விடயமாகும். இதுபோல சகல ஊர்களிலும் மண்டபங்களை உருவாக்குவோமாக இருந்தால் கலைகள் வளர்வதற்கு அது ஆதாரமாக அமையும். இதனுடைய கட்டணத்தை கேட்டு பார்த்தோம், மிக மிக சிறிய தொகையாக இருக்கின்றது. இதுபோல ஒரு மண்டபத்தை நாம் வாழும் டென்மார்க் நாட்டில் எடுப்பதாக இருந்தால் கற்பனை பண்ண முடியாத பெரிய பணத்தை கொடுக்க வேண்டி வரும். அவ்வளவு பெரும் பணத்தை கொடுத்து தான் கலைகளை ஆற்றுகைப்படுத்துகின்றோம். எனவே இந்த மண்டபத்தை பார்க்கின்ற மக்களும் இளைஞரும் உடனடியாக நாடகங்களை தயாரிக்க வேண்டும், பரதநாட்டிய நிகழ்வுகளை தயாரிக்க வேண்டும், இசை நிகழ்வுகளை தயாரிக்க வேண்டும், கலை நிகழ்வுகளை பெருக்கெடுத்து ஓட வைக்க வேண்டும். தண்டவாளம் இருக்கின்றது, ரயில் இல்லை என்ற நிலை இருக்கின்றது. முன்னர் ரயில் வண்டிகளை உருவாக்கிவிட்டுத்தான் தண்டவாளத்தை உருவாக்கினார்கள். ஆனால் கலை ரயில் வண்டி ஓடுவதற்கு ஏற்ற தண்டவாளத்தை இங்கே உருவாக்கி வைத்து காத்திருக்கின்றது இந்த புங்குடுதீவு மண். இது சாதாரணமான மண் அல்ல. அறிஞர்கள், கலைஞர்கள், பெரும் பெரும் திறமைசாலிகள் எல்லாம் உருவாகிய தீவு பகுதியினுடைய உச்சம் தொட்ட இடமாக இது இருக்கின்றது. நமது தீவுகள் ஒவ்வொன்றையும் சிங்கப்பூர் போன்ற தீவுகளாக மாற்றி விடுவதற்கு வழி உண்டு. இலங்கையினுடைய வடபுலத்தே அமைந்திருக்கின்ற தீவுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிங்கப்பூர் தான். அதை சிங்கப்பூராக மாற்றுவதற்கான வழிகள் உண்டு என்று நாங்கள் நம்புவதற்கான தடயங்கள் எல்லாம் மெல்ல மெல்ல உருவாகி கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இந்த அரங்கில் நின்று புதியதொரு சிந்தனையை படைத்திருப்பவர்களுடைய எண்ணங்களை தருவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த அரங்கம், அதனுடைய அமைப்பு, நமது உலக செய்திகளை இங்கிருப்பவர்கள் கேட்கின்றார்கள். நம்முடன் இணைந்து ஒரு புகைப்படம் எடுக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். எதிர்பாராத விதமாக நாம் இங்கே வந்திருக்கின்றோம் என்றும் தெரிவிக்கின்றார்கள். எதிர்பாராத விதமாக எதற்காக நாம் இங்கே வந்தோம்? இதனுடைய சிறப்பு நம்மை அழைத்திருக்கின்றது. இதை அமைத்த அம்பலவாணர் சகோதரர்களுக்கு இந்த நேரம் உலகமெல்லாம் வாழுகின்ற தமிழ் மக்களினுடைய புகழையும் தமிழ் மக்களினுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் இந்த செய்தியின் மூலம் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். புங்குடுதீவு வருகின்றவர்கள் தவறாது இந்த மண்டபத்தையும் வந்து பார்க்க வேண்டும். இங்கே மேடை பேச்சுக்கள், கலை நிகழ்வுகள் உள்ளிட அனைத்தும் நடைபெற வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக புங்குடுதீவில் அமைந்திருக்கும் அம்பலவாணர் அரங்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.